இந்தியாவின் கர்நாடகாவின் பெங்களூரில் பிறந்த ரசிதா ராம் இந்திய திரையுலகில் பல்துறை மற்றும் திறமையான நடிகை ஆவார். அவரது கவர்ச்சியான இருப்பு மற்றும் நடிப்பு திறமையால் சினிமாவின் மிகவும் போட்டி உலகில் தனக்கென ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளார். அவரது குறிப்பிடத்தக்க படங்களில் ஒன்று ரன்னா இரண்டாயிரத்து பதினைந்து, அங்கு அவர் முன்னணி நடிகர்களுடன் திரையை பகிர்ந்து கொண்டார். அனுபவமிக்க கலைஞர்களுக்கு மத்தியில் தனது சொந்த திறனை வெளிப்படுத்தினார். படத்தின் வெற்றி அவரை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. மேலும் அவர் இந்த வெற்றியை அடுத்தடுத்த திட்டங்களுடன் தொடர்ந்து உருவாக்கினார். ஆயுஷ்மான் பாவா இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் ரசிதா மீண்டும் ஒருமுறை மாறுபட்ட பாத்திரத்தை ஏற்று தனது பன்முகத் திறனை வெளிப்படுத்தினார். வெவ்வேறு கதாபாத்திரங்களுக்கு எளிதில் ஒத்துப்போகும் திறனை நிரூபித்தார். அவரது நுணுக்கமான நடிப்பு அவர் ஒரு பகுதியாக இருந்த படங்களின் வெற்றிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்துள்ளது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு.